First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லோருமே ஆவலுடன் எதிர்பார்த்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. நம்ம எல்லோரும் எதிர்பார்த்தோன்னா அந்த கட்சியில் என்ன நடந்தால் என்ன, நம்ம என்ன இதை எதிர்பார்த்துட்டா உட்காந்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதில் சிலர் கேட்பீங்க, அண்ணாமலைக்கு என்னாச்சு, அண்ணாமலை வந்தாரா இல்லையா, அண்ணாமலை பதவி பறிக்கப்படுமா இல்லையா, இன்றைக்கு நடந்த கூட்டத்தை கூட்டத்தில் வேணும் வேண்டுமென்றே அண்ணாமலை ஒதுக்குனாங்களா, இல்லை அண்ணாமலை வந்து உடம்பு சரியில்லைன்னு ஒதுக்குனாரா, இல்லை அண்ணாமலை உடம்பு சரியில்லை என்று சொன்னதே ஒரு நாடகமா உண்மையா, சரி அண்ணாமலை திடீர்னு உள்ளே புகுந்துட்டு உடனே வெளியில் போனதுக்கு காரணம் என்ன, அதற்கப்புறம் உள்ளே என்ன நடந்தது, அந்த கூட்டம் முடிந்த பிறகு இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன நடந்தது, யார் யாரெல்லாம் இருந்தாங்க, ஏன் அவர்கள்லாம் இருந்தாங்க, யார் யாரெல்லாம் உற்சாகமாக இருந்தாங்க, எதற்காக அவர்களுக்கு இந்த உற்சாகம் அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ஒரு சின்ன பிட்டு விஷுவலை பார்த்துருங்க. ஒரு சின்ன விஷுவல் தான். அதாவது அண்ணாமலை இருக்கும்போது அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டெல்லாம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அண்ணாமலை ஒன்று போடியத்தில் போய் பேசுவாப்புல, இல்லைன்னா சென்டரில் உட்காந்து பேசுவாப்புல. ஹெச் ராஜாலாம் நீங்கள் பார்த்துருக்க மேக்ஸிமம் பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஊர் சார்ந்த பிரச்சனை ஏதாவது அந்த பக்கம் போகிறப்ப வேணால் கூட உட்காந்துருக்கலாம். உட்கார்ந்ததே இப்போ பெருவாரியாக கிடையாது. இந்த பக்கம் வானதி அக்கா வந்ததே கிடையாது. அண்ணாமலைனாலே அலர்ஜி தான். ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரே ஹீரோ தான் அந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்றது தான். நான் தான் பேட்டி கொடுக்கணும், நான் தான் பேசுவேன், நான் பேசிட்டு நானே ஏழரையை கூட்டிகிட்டு நானே போயிடுவேன்றது தான் இவ்வளோ நாள் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நடந்த ப்ரெஸ் மீட்டில் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் உட்கார்ந்துருந்தார். அவர் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினார். எப்படின்னா, இந்த கட்சியே நான் தான் கட்டமைச்சேன் அப்படின்னு இடையில போகிற போக்கில் அந்த ஒரு மனசுக்குள்ளே இருந்த அந்த ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அப்போ இந்த ப்ரெஸ் மீட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பழைய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் எப்படி நடக்குமோ அந்த மாதிரியான ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது. இதில் அண்ணன் ராஜ் அந்த ப்ரெஸ் மீட்டு நடந்தது. அதில் வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன்லாம் கொடுத்தாங்க வானதி அக்கா. அந்த வீடியோ மட்டும் லைட்டாக பார்த்துருங்க.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் மாநில தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே உங்களை எல்லாம் சந்திக்கிருக்கிறார். அவருடன் கூடவே தேசிய செயற்குழு உறுப்பினர், முன்னாள் தேசிய செயலாளர் திரு ஹெச் ராஜா அவர்களும் மற்றும் மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி கார்த்தியாயினி அவர்களும் ஊடக பிரிவினுடைய தலைவரோடு கலந்து கொள்கிறார்கள்.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதில் அண்ணன் ஹெச் ராஜா எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா? இப்படிலாம் அப்படி சாஞ்சிட்டு இப்படிலாம் வந்து அண்ணாமலை இருக்கும்போது அவர் உட்காந்துருக்கவே மாட்டார். நீங்கள் வேணால் யூடியூப்பில் எந்த சேனலில் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். கடந்த கால பேட்டியில் அண்ணாமலை இருக்கும்போது இப்படி முன்னாடி இது குனிஞ்சு தான் உட்காந்துருப்பார். அப்படி பதட்டமாக பார்ப்பார், இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி தான் நடந்திருக்கும். என்னை ஹாயாக சேரில் சாஞ்சிக்கிட்டு ஒரு கையை அப்படி வச்சுக்கிட்டு ஹாஹான்னு எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறது, கையை காட்டுறது, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
அதுக்கு அடுத்து அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார் பாருங்க அண்ணாமலையை பற்றி. அதை பார்த்துட்டு அந்த ஒரு சின்ன வீடியோ தான், அதை பார்த்துட்டு நம்ம டீட்டெயிலுக்குள்ளே போகலாம். எப்படின்னா, திடீர்னு ஒரு நிருபர் கேட்குறாருன்னா, அண்ணாமலையை காணோம், அண்ணாமலை வந்து பேட்டி கொடுக்க வருவாருன்னாங்க, அது வரல, அவர் பாட்டுக்கு பாதியில் போயிட்டார் அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி எழுப்பும்போது, உங்கள் நலன் கருதி தான் நாங்கள் பேட்டி கொடுக்குறோன்னு ஒரு போட போட்டார் பாருங்கள் ஹெச் ராஜா. அதாவது அவர் எவ்வளோ வெறுப்பும் எவ்வளோ கொலவெறியும் இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அண்ணாமலை வந்தாருன்னா வந்து உங்களெல்லாம் இது பண்ணிடுவார், ஏன்னா நீங்கள்லாம் வந்து ஒரு ஏழரையை கூட்டி விட்டுருவீங்க, அவரும் ஏழரையை கூட்டி விட்டுருவார், அதனால தான் நாங்கள் கொடுக்குறோம்னா அண்ணாமலையை நக்கல் அடித்திருக்கிறார் ஹெச் ராஜா. ரைட்டா, அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள்.
சந்திப்பாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அவர் செய்தியாளர் சந்திக்கல. ஏதாவது காரணங்கள் ஏதாவது இருக்கா?
ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அவர்களுக்கு உடல்நிலை சிறிது பாதிக்கப்பட்டிருக்குது, இருமல் இருக்குது. மீட்டிங்கில் பேசும்போதே அவங்க தொடர்ந்து இருமிட்டு தான் இருந்தாங்க.
அதனால உங்க நலன் கருதி நாங்க பேசுறோம்.
அதனால தான் இதில் அவங்க கலந்துக்கல.
பார்த்தீங்களா, இப்படி வந்து அண்ணாமலை இல்லாத அந்த கூட்டம் மிக உற்சாகமான ஒரு உற்சாகமான ஒரு கூட்டமாக இருந்திருக்கு. அது யாருக்குன்னு தானே கேட்குறீங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மூன்று பிரிவாக இப்போது பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, பிராமின் ஜனதா பார்ட்டி, அதுதான் பிஜேபி அப்படின்வாங்க. நார்த் இந்தியாவில் பனியா ஜனதா பார்ட்டி அப்படின்வாங்க, அதுதான் பிஜேபி அப்படின்வாங்க. ஆனால் அந்த நிலை இருந்து மாறி அப்படி இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னென்னா, அந்த கூட்டம் இப்போ இந்த ஆர்எஸ்எஸ்ஸு, பிராமின்ஸு, அண்ணன் ஹெச் ராஜா, அப்புறம் அந்த ஒரு சில ஒரு தனி ஒரு கூட்டம் கும்பலும் இருக்குது. அது ஒரு கோஷ்டியாக மா பிரிஞ்சிருக்கு. அந்த கோஷ்டி தான் அண்ணாமலைக்கு எதிராக கொலவெறியில் இருந்துக்கிட்டு இருக்குது. அண்ணாமலைக்கு எப்படியாவது ஆப்படிச்சு அண்ணாமலையை தூக்கிடணும் அப்படின்னு இருக்கிற ஒரு கூட்டம் அது. அது போக அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் அவர்கள் வந்து பேக் அடிச்சிட்டாங்க, நம்ம வயசாகி போச்சு, நம்மளை ஒதுக்கிடுவாங்க போல் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய டெல்லியில் நேரடி செல்வாக்கு, அதாவது சில பெண் அமைச்சர்களோட நேரடி தொடர்பு வைத்து கொண்டு பல காரியங்களை சாதித்து வரும் வானதி அக்கா, அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன், இந்த எம்எல்ஏவாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் கட்சியில் ஒரு பத்து அண்ணாமலை வருவதற்கு முன்பே அதிகாரத்தில் கொஞ்சம் மாநில பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இந்த மாதிரி பதவியில் இருந்தவங்கெல்லாம் இது ஒரு குரூப்பாக செயல்படுது. அண்ணாமலையோட கோஷ்டி ஒரு தனியாக செயல்படுதுன்னு இல்லையா. இன்றைக்கி நடந்த கூட்டத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை கோஷ்டி வந்து டோட்டலாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து ஒரு மாணவர்களாக இருந்து நாங்கள் சொல்கிறத கேளுன்ற ரேஞ்சில் மட்டும்தான் இருந்திருக்காங்க. பேசினதெல்லாம் பொன்னாறு, அக்கா வானதி, அப்புறம் ஹெச் ராஜா உணர்ச்சி உரையாற்றிருக்கார் மாவட்ட செயலாளர் மத்தியில். பாஜக ஜெயிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், நீங்கள் எப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இதெல்லாம் அண்ணாமலை இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காது. ஒன்று. இதுக்கிடையில் அண்ணாமலை தலை தெறிக்க திடீர்னு ஓடி வந்தார். இந்த கூட்டம் துவங்குறதுக்கு முன்னாடி மாஸ்கெல்லாம் போட்டுட்டு டப்பு டிப்புன்னு வந்து ஏன்னா நம்ம தான் தலைவர். இப்போ நம்ம பாட்டுக்கு வராமல் விட்டோம் அப்படின்னா மீடியாக்கள் வேறு மாதிரி எழுத ஆரம்பிச்சிடும். அவன் அண்ணாமலை பொங்காயிட்டார், அதாயிட்டார், இதாயிட்டார்னு எழுதிடும். அதனால் உயிரை கொடுத்தாவது வந்துடணும்னு சொல்லி அந்த மூச்சு பிடிப்போடு, அதாவது மூச்சு விடுவதற்கு சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் காய்ச்சல் இருக்கக்கூடிய நிலையிலும் க மாஸ்கை போட்டு நேராக வந்து நான் தாண்டா தலைவன் அப்படின்ற மாதிரி, நான் தான் இன்னும் இருக்கேன், நான் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த இரண்டு பேருக்கு எச்சரிக்கை. எதிர்கட்சிகளுக்கெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ இனிமேல் வந்து போராட்ட போர் யாருக்குள்ளன்னா பாரதிய ஜனதாக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மூணு கோஷ்டிக்கு தான். பழைய கோஷ்டி ஒன்று, அந்த இது இப்போ ஆர்எஸ்எஸ் கோஷ்டி ஒன்று, அண்ணாமலை கோஷ்டி ஒன்று. இந்த மூணு கோஷ்டி மோதல் தான் இனி வந்து காங்கிரஸ் கட்சி மாதிரி வலுவெடுக்கும் அப்படின்றதுக்கு இன்றைக்கி அண்ணாமலையோட ஸ்பீச். அதில் வந்து அண்ணாமலை என்ன பண்ணிட்டாருன்னா இப்படி அப்படி பேசிட்டு யார் இருந்தாலும் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு மே மேம்போக்கான ஒரு பவுடர் அடிச்சிருக்காரு. பழைய மாதிரிலாம் பேசலை. ஆனால் வந்து யார் வந்தாலும் சரி, இருந்தாலும் இல்லை என்றாலும் சரி, நம்ம தொடரும், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும், நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில் வெற்றி பெறுன்ற ரேஞ்சில் பேசிட்டு உடனே உடம்பு உடல்நிலை சரியில்லைன்னா கூட நான் தான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் தான் இந்த கூட்டத்தை நடத்துகிறேன்ற மாதிரி என் தலைமையில் தான் நடக்குது, ஆனால் என்னால் முடியல அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டு பாதியில் கட்டடிச்சு போயிட்டாப்புல. ஸோ அதுக்கு அவர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆள் ஆளுக்கு வடை சுட்டுருக்காங்க உள்ளே. நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம், அப்படி போனால் போகிறோம், நாற்பது நாற்பது இடங்களை நாங்கள் ஜெயிக்க போகிறோம்னு அவங்களா ஒரு கே குருட்டு கணக்கு வச்சுருப்பாங்கல்ல, இதில் இவ்வளோ ஓட்டு இருக்கா, அதில் அவ்வளோ ஓட்டு இருக்குது, இவர் போயிட்டாருன்னா அவராக அவரை போயிட்டாருன்னா இதெல்லாம் பார்க்க தான் நம்ம போகிறோம் எலெக்ஷனில். இப்படி ஒரு வடையை சுட்டு எல்லாம் பேசி அண்ணன் பொன்னார் வந்து சில இதெல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் நீங்கள் யாரும் வந்து எந்த கூட்டணி கட்சி தலைவர்களை எதிர்த்து எதையும் பேசக்கூடாது, நீங்கள் எடப்பாடியாரெல்லாம் வந்து மாண்புமிகு எடப்பாடியார்ன்ற ரேஞ்சில் தான் பேசணுன்ற மாதிரியெல்லாம் அங்கே பேசப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் யாரையுமே கூட்டணியில் இருக்க கிருஷ்ணசாமியை கூட நம்ம மதிக்கணும், அவரை கூட நம்ம இதை உதாசீனப்படுத்தி எதையும் சொல்லிடக்கூடாது. அதனால் பழைய பாணி அரசியலுக்கு நீங்கள் போங்க, அண்ணாமலை என்ன பண்ணுறான்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, அண்ணாமலை பேரை சொல்லாமல் வேறு மாதிரியான ஒரு போக்கில் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம இன்னும் வந்து நிறையா கட்சிகளை இந்தியாவில் சேர்க்கணும், ஏன்னா இருந்தது ஒரே கட்சி, அதுவும் பிடிங்கிட்டு போயிடுச்சு, அதை மீண்டும் சேர்க்கணுன்ற மாதிரியெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை கொடுத்தா இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காரு இப்போ பொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம்போக்கா அப்படி பேசியிருக்காரு. இப்போ இவரை பற்றி கேட்ட கேள்விக்கு அவரை ரொம்ப மரியாதையாக பேசியிருக்காரு. யார்? அண்ணாமலையை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து மத்திய தலைமை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான், அதை கிளியர் கட்டாக அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சி தலைவர் அண்ணாமலை தான். அண்ணாமலை ஊர்வலம் உண்ணாவிரதம் இப்படி போயிடுவார், இங்கே இருக்க மாட்டார், பழைய மாதிரி தான் தோன்றித்தனமாக பேச மாட்டார், எந்த கட்சியை பற்றி பேச மாட்டார். திமுகவுக்கு நான் முந்தா நாள் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். நமக்கு எதிரி திமுக தான், திமுகவை எதிர்த்து தான் இனிமேல் அரசியல் பண்ணணும், வேறு எந்த கட்சியை எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போதைக்கு எம்பி எலெக்ஷன் வரைக்கும் அப்படி போவோம், எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் திமுக அதிமுக ரெண்டையும் போட்டு அடிப்போம், அதுக்கப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷன் நம்ம தனியாக நின்று வந்து அண்ணாமலையை முதலமைச்சர் ஆக்கிறதோ இல்லை ஹெச் ராஜா முதலமைச்சர் ஆக்கிறதோ அதுக்கு அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ரேஞ்சில் பேசி இப்போதைக்கு அனுப்பி விட்டாங்க. இப்போ மாவட்ட செயலாளர்கள்லாம் என்னென்னா, ஒன்லி திமுக தான், வேறு எதையும் பேசிடக்கூடாது, நீங்கள் திமுகவுக்கு எதிராக தான் அரசியல் நடத்தணும், திமுக எதிராக தான் பேசணும், அது என்ன வேணாலும் பேசிக்கங்க. ஆனால் அதிமுகவை பற்றியோ கூட்டணி கட்சிகளை பற்றியோ இல்லை வரப்போகிற கட்சின்னு நினச்சிட்டு இருக்க கட்சியோ இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தவிர காங்கிரஸ் தவிர பிற கட்சிகளையோ நீங்கள் பெருசாக விமர்சனம் பண்ண வேணான்ற ரேஞ்சில் பேசி ஒரு பவுடர் அடித்து இந்த கூட்டம் முடிஞ்சிருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முந்தா நாள் சொன்னது தான், அண்ணாமலை பதவியை பறிக்க மாட்டார்கள், அண்ணாமலை தான் தலைவராக இருப்பார் எம்பி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். எலெக்ஷன் நெருக்கத்தில் அவர் வேறு மாநிலங்களுக்கு சென்று விடுவார். இவர்களெல்லாம் இப்போ அண்ணன் ராதாகிருஷ்ணன், வானதி போன்றவர்கள், அதே மாதிரி ஹெச் ராஜா அந்த கும்பல் அது ஒன்று தனியாக, அது வந்து மேலிடத்தை பார்த்துக்கிறோம். இவர்கள்லாம் பேசி ஈசி எப்படியாவது அதிமுகவை உள்ளே கொண்டு வருவது, அப்புறம் வந்து ஓபிஎஸ் தினகரன் போன்றவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அப்படியே உள்ளே வச்சுட்டு இவர்கள்ட்ட தான் அவர்கள் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையில் தலையிட மாட்டார்ன்ற மாதிரி பேசி முடிச்சிருக்காங்க. இதுதான் இன்றைய கூட்டத்தின் முடிவில் அறிவிக்கப்பட்ட முடிவு. எம்பி எலெக்ஷன் வரைக்கும் கட்சி இப்படித்தான் பயணிக்கும், திமுக எதிர்த்தே மட்டுமே அரசியல் செய்யும். மத்தியில் ஜி வரணும், நம்ம பாட்டுக்கு பாஜக ஆட்சியை பிடிக்கிறோம் அதை பிடிக்கிறோம்னு சொல்லி ஜியை காலி பண்ணி விட்டுறக்கூடாது. மத்தியில் பாஜக காலி ஆயிடுச்சு அப்படின்னா நாம் எல்லோரும் வீட்டுக்கு போயிட வேண்டியதான், ஆஃபீஸை பூட்டிட்டு அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது அப்படின்றத நாசுக்காகவும் இதாகவும் சொல்லியிருக்காங்க. எனவே வந்து இப்போதைக்கு அண்ணாமலையோட அதிகாரம் மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை தான் தலைவர், ஆனால் அவரோட அதிகாரம் மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து பிராமின் ஜனதா பார்ட்டியான பழைய ஆர்எஸ்எஸ் தலைமையிலான அந்த குரூப் ஒன்று, அண்ணா ராதாகிருஷ்ணன், அண்ணா ராதாகிருஷ்ணன் குரூப் தலைவர்லாம் கிடையாது, அவரை ஒட்டிய அந்த சீனியர் லீடர்ஸு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதுக்கப்புறம் சூப்பர் சீனியர் இருப்பாங்க, அப்புறம் ஜூ சீனியர் இருப்பாங்க, அப்புறம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வானதி அக்கா அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு போகிறது, குழு அமைக்கிறது. நைஸாக வந்து அண்ணாமலை தான் தலைவர், ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை யார் நடத்துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா கூட கழட்டி விட்ருவாங்க, ராதா அண்ணா சி ராதாகிருஷ்ணன் அவர், அப்புறம் வந்து வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் ஒரு கமிட்டி மாதிரி அமைச்சிட்டு இவர்கள் தான் பேசுவாங்க, அண்ணாமலை கீழே இயங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வடையை சுடுறதுக்கு அவர்கள் திட்டம் போட்டிருக்காங்க. மிகப்பெரிய அந்த அதிமுக, அதாவது அண்ணாமலை போட்டது வந்து புல்டோசர் வச்சு கொத்து மண்ணை அள்ளி அப்படியே குளத்துல போட்ட கதை ஆகிப்போச்சு. இப்போ டோட்டலாக பேர் தெரிஞ்சிட்டாப்புல இந்த மருந்து, இந்த காயத்திற்கு மருந்து போட்டே ஆகணும், அதுக்காக நம்ம தான் கொத்த சொன்னோன்றது அவர்களுக்கு தெரியும். அதனால் அண்ணாமலையும் தூக்காமல் அண்ணாமலையும் வைத்துக்கொண்டு இந்த குழுவை வைத்து இயங்குவதற்கு அவர்கள் திட்டம் போட்டு வருகிறார்கள். இதுதான் நட கடந்த அடுத்த நடக்க போகுது. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அண்ணாமலை செய்தி எதுவும் வராது, ஏன்னா ரெஸ்ட்டில் இருக்கார். அதுக்கப்புறம் அவரை திருப்பி யாத்திரை தொடங்கும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த பேட்டியும் கொடுக்க மாட்டார், அதிமுக பற்றிய கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார், இந்த மாதிரி அடாவடியாக தடாலடியாலாம் பேச மாட்டார் அப்படின்றது இப்போதைக்கு முடிவாக இருக்கிறது. இதைத்தான் மத்திய தலைமை சொல்லி மாநிலத்தில் மூணாக பிரித்து வச்சிருக்கு. ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.